உங்கள் சாஃப்ட்வேரை லேட்டஸ்ட் பேட்சுக்கு update செய்ய தற்போது எந்த வெர்ஷனில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஹோம் ஸ்கிரீனில் கீழ்காணும் பகுதியில் இருந்து தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் லேட்டஸ்ட் patch download செய்ய டவுன்லோட் பட்டனை கிளிக் செய்ய வேண்டும். சாஃப்ட்வேரின் லேட்டஸ்ட் வெர்ஷனை டவுன்லோட் செய்ய டவுன்லோட் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களது டவுன்லோட் உங்கள் இன்டர்நெட் வேகத்தின் பொறுத்து முடிவு பெறும். சாஃப்ட்வேரை உங்களது வேலை நேர முடிவுக்கு பின் update செய்து கொள்ளவும். முதலில் உங்களது சர்வர் மற்றும் அனைத்து கிளையண்டில் இருந்து சாஃப்ட்வேரை க்ளோஸ் செய்யவும். உங்களது டேட்டா பேக்கப்பை எடுத்துக்கொள்ளவும். உங்களது பேட்சை ஆரம்பிக்க அப்ளை now button மீது கிளிக் செய்யவும். பேட்சின் முடிவு நேரம் உங்களது டேட்டாபேஸ் அளவு மற்றும் சிஸ்டமின் வேகத்தை பொறுத்து இருக்கும். உங்கள் பேட்ச் முடிவு பெற்ற பின் உங்கள் சாஃப்ட்வேரை ஓபன் செய்யவும். உங்களின் லேட்டஸ்ட் வெர்ஷனை சரிபார்த்துக் கொள்ளவும்.